வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம இன்று ஒரு தகவல் சேனல் வந்து நல்லா சப்ஸ்கிரைபர்ஸோட நிறைய வியூஸோட இப்போ போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் நன்றி. இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் இப்போ ஏன் இந்த நான் அந்த கந்தழீஸ்வரர் ஆலயத்தை பற்றி போட்டிருக்கேன்னா, இதுக்கு வந்து வர திங்கட்கிழமை கும்பாபிஷேகம். அதனால தான் இந்த கோவிலை பற்றின வரலாறும் இந்த கோவிலில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அதை பற்றி சொல்லலாம் மக்களுக்கு. ஏன்னா சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சென்னையில் இருக்கிறவங்களும் போய் பார்ப்பாங்க. இதுக்கு என்ன வரலாறுனா, தெய்வ சேக்கிழார் வந்து குன்றத்தூரில் தான் பிறந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ குன்றத்தூர்ன்றது வந்து ஒரு சேக்கிழார் பிறந்த மண்ணுங்கிறனால அந்த மண்ணை நம்ம மிதிக்கும் போதே நம்மளோட பிறவி பிணிகள் எல்லாமே தீரும். தெய்வ சேக்கிழார் ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வந்து சிவனை வழிபடும் போது சிவபெருமான் காட்சி தரார். அப்படி காட்சி தந்த உடனே அவருக்குள்ள இருந்த அந்த ஆணவம், பற்று எல்லாமே வந்து அவரை விட்டு அன்னைய தினம் போனதுனால இந்த கோவிலுக்கு வந்து கந்தழீஸ்வரர், கந்தன்னா பற்று, பற்றை அன்றே வந்து விட்டதுனால கந்தழீஸ்வரர் ஆலயம் பேர் வந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொரு காரணமும் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன், அப்பதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ அந்த கோவிலை பத்தின வரலாறு சொல்லிடலாம். ஸோ இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, கந்தழீஸ்வரர் வந்து ரெண்டு வரலாறு சொன்னேன். இப்போ இதாங்க கோவில். திங்கட்கிழமை காலை 7ஆம் தேதி ஜூலை 7, 2025 அப்போ காலை 9லேருந்து 10:30 மணிக்குள்ள கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோவிலில் வந்து அம்பாள் வந்து நகைமுக வள்ளின்ற திருநாமம், சிவபெருமானுக்கு கந்தழீஸ்வரர். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் இப்போ ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி போயிருந்தேன். அப்போது பார்த்தேன், ஓ எல்லாமே கும்பாபிஷேகத்துக்காக வேலைப்பாடுகள் நடக்குது. 63 நாயன்மார்களும் அழகாக சிலை வடிக்கப்பட்டிருக்கும். அதை 63 நாயன்மார் பார்த்து கும்பிடுற மாதிரி தெய்வ சேக்கிழாரோட சிலை இங்கே இருக்கும். எல்லாமே இந்த கோயிலில் சேக்கிழாருக்கு ஒரு தனி சன்னதியே இருக்கு. அதுதான் இந்த இதோட வந்து ஒரு சிறப்பம்சம். அதை விட இன்னொன்று முக்கியம் என்னன்னா, கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் வந்து இந்த சிதை வடிவத்தை அழகா வந்து சிதை வடிவமா பண்ணியிருப்பாங்க. அவரோட கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவர் அதாவது கண்ணப்ப நாயனார்ன்றது வேடுவ குலத்து இளவரசன். அப்பெல்லாம் வந்து வீரத்தை வந்து பறைசாற்றணும்னா அந்த காட்டு பன்றியை வந்து கொன்னுட்டாலே தெய்வம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வீரம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு சிவபெருமான் வந்து காட்டுப்பன்றி உருவத்தில் வராரு. அப்போ இவர் கொன்னுடுறாரு. அப்போ அவர் அந்த இதுலேருந்து கண்ணுலேருந்து ரத்தம் போகும். உடனே ஒரு சிவலிங்கத்தை பூஜை பண்ணுவார் இல்லையா, சிவலிங்கத்தை வந்து பார்த்தா அங்கேயும் ரத்தம் வரும். உடனே அவர் என்ன பண்ணுவார், ஒரு கண்ணை எடுத்து சாமிக்கு வச்சிருவாரு. அப்புறம் பார்த்தா இன்னொரு கண்ணுலையும் தண்ணி வரும், அப்போ ரத்தம் வரும். அப்போ இது இன்னொரு கண்ணையும் எடுத்து அவர் ரெண்டு கண்ணையுமே அவர் வச்சிருந்தா அவரோட பக்தியையும் இதுவும் வந்து பறைசாற்றுவார். சிவபெருமானுக்கு அவ்வளோ வந்து அவரை பிடிச்சிருக்கும். அதனால தான் அவர் இரண்டு கண்ணுமே கொடுத்தாங்க. தான் அவர் பேர் வந்து கண்ணப்ப நாயனார். ஸோ இப்போ கோயிலுக்கு வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ ஃபுல்லாக வேலை நடக்காதனால வந்து ஆனால் மூலவர் தரிசிக்க அலோவ் பண்ணாங்க. என்னதான் இருந்தாலும் அதே இடத்துல தான், இடம் மாற்றலை அவங்க. கும்பாபிஷேகம் பண்ணாலும் வேலை நடந்தாலும் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு தரிசனம் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது குன்றத்தூரில் நீங்கள் போனீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த கந்தழீஸ்வரர் ஆலயம் தான் இருக்கும். செகண்ட் வந்து திருவுரக பெருமாள் சந்நிதி இருக்கும். அப்புறம் தான் நம்ம குன்றத்தூர் முருகர் டெம்பிளுக்கு அந்த 84 படி மேலே ஏறி போகலாம். ஸோ இப்போ இது வந்து கும்பாபிஷேகம். இன்னொரு தல வரலாறு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம குன்றத்தூர் முருகர் கோயில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சூரனை வதம் பண்ணிட்டு அமைதியை தேடி அவர் என்ன பண்ணுவாருனாக்கா திருத்தணிக்கு போவார். திருத்தணிக்கு போகிற வழியில இந்த மலையை பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஆஹா, இந்த மலை அழகா இருக்கேன்னு. சரிங்க, கொஞ்ச காலம் தங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு முகூர்த்த காலம் தங்குறார். ஒரு முகூர்த்த காலம் வந்து 3.75 நாழிகை. அப்போ அவர் இங்க தங்குறது இந்த தங்குறாரு. சூரனை வதம் பண்ணிட்டு வரும்போது ரெஸ்ட் எடுக்கிற திருத்தணி போற வழியில இங்க தங்குறாரு. அப்ப தங்கும்போது இவரோட கந்தனுக்கு, நம்ம முருகனுக்கு என்ன அந்த நித்திய சிவபூஜை தான் அவரோட டெய்லி டெய்லி அவர் வந்து என்னதான் அப்பாவாவே இருந்தாலும் சிவபூஜைன்றது அவரோட நித்திய பணி. அப்போ என்னடா என்ன பண்றது, லிங்கம் இல்லையே, எதை வச்சு பண்றதுன்னு பார்க்கும்போது அப்போ மலையிலேருந்து பார்க்கும்போது இங்க கீழே இந்த இப்ப நம்ம வழிபட்டுட்டு இருக்கிற இந்த கந்தழீஸ்வரர் லிங்கத்தை பார்க்குறாரு. ஸோ முருகப்பெருமான் இங்க மலையிலேருந்து வந்து இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாரு, வழிபாடு பண்றாரு. ஸோ அவரு இங்க வழிபட்டு நலன் பெற்ற ஸ்தலம்னு சொல்லலாம். ஸோ தெய்வ சேக்கிழார் வந்து வழிபடுறாங்க. ஸோ இப்போ இந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா தெய்வ சேக்கிழார் வழிபட்டிருக்காரு, முருகர் வழிபட்டிருக்காரு. இதை விட இதுக்கு இந்த கோவிலுக்கு என்னங்க வேணும்? அந்த கோவில் நம்ம மண்ணை மிதிச்சு போயிட்டு வந்தாலே சித்த மகாபுருஷர்கள்லாம் தங்கின இடங்கிறனால நாம் அங்கே போனாலே நம்மளோட வறுமை, நம்மளோட பிணி, பிறவி பிணி, நம்மளை பிடிச்ச தரித்திரம், நமக்கு இருக்க வறுமை, பண கஷ்டம் எல்லாமே நீங்கி கந்தன் நமக்கு அருள் புரிவார். ஓகேங்களா? அதனால தான் இப்போ நான் ஏன்னா 7ஆம் தேதி திங்கக்கிழமைங்கிறனால தான் இந்த பதிவை இப்போ நான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியங்கிறனால தான். ஸோ இப்போ நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கிறீங்க, இல்லை குன்றத்தூர்லேயே இருக்கீங்க, நிறைய பேருக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் தெரியாது. அதனால தான் சரி நம்ம சேனல் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ உங்களோட பேராதரவால் தான் நாம் இந்த அளவுக்கு நாம் வந்து வளர்ந்துருக்கோம். ஸோ அதனால் வந்து பழைய பதிவுகள்லாம் கூட இப்போ நான் புதுசு புதுசாக போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் புது அப்டேட், புது இமேஜஸ்லாம் வச்சு. ஸோ உங்களுக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கோயில் பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை இருந்தாலும் நாங்கள் சிவன் கோயிலுக்கு போவோங்க, எங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக வாங்க, வந்து வழிபாடு பண்ணுங்க. சிவராத்திரி அப்போ சக்தி மிகுந்ததுன்னா இந்த மாசில் வீணைன்றது 4 வரி பதிவு நீங்கள் தினந்தோறும் சொல்லலாம். 48 நாள் சொல்லி பாருங்க, உங்களோட பிடிச்ச கஷ்டம் எல்லாமே விலகும். மாசில் வீணையும் மாலை மதியும் வீசு தென்றலும் இங்கில வீணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் என்ற இணைநிலை. இதை தவிர நீங்கள் சிவபுராணம் படிக்கலாம், அவரோட 108 போற்றிகள் இருக்கு, எதை வேணாலும் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து நம்ம சேக்கிழார் வழிபட்டது கந்தன் வழிபட்ட ஸ்தலமான கந்தழீஸ்வரர் ஆலயத்தை நம்ம வழிபட்டிருக்கோம். ஸோ எல்லாரும் திங்கட்கிழமை போங்க, முடிஞ்சவங்க போவாங்க. இப்போ என்னால் போக முடியலன்றவங்களுக்கு நான் தனிப்பதிவு தரேன். வீட்டில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு எப்போ வந்து நாம் எப்படி வீட்டில் வழிபாடு பண்ணலாங்கிறத ஒரு தனிப்பதிவாக தரேன். ஓகேங்களா? அது மாதிரி பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.